வணக்கம். டிடி தமிழின் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரிவினைவாதம், பயங்கரவாதம் போன்றவை சமுதாயத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உருவாக்கியுள்ளன. உலகளாவிய தெற்கின் குரல் மாநாட்டில் பிரதமர் narendramodi உரை. இறக்குமதியை தவிர்த்து உள்ளூர் உற்பத்திக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தல். இந்தியாவில் இதுவரை குரங்கம்மை நோய் பாதிப்பு இல்லை. ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தகவல். நீதியை விரைவாக பெறுவது மக்களின் உரிமை. மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால் கருத்து. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை. மத்திய சுகாதார அமைச்சகம் உத்தரவாதம். 2027ஆம் ஆண்டுக்குள் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும். சர்வதேச நாணய நிதியம் நம்பிக்கை. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஸ்ரீபெரும்புதூர் அருகே 706 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பெண் தொழிலாளர்கள் தங்கும் விடுதியையும் திறந்து வைத்தார். லெபனான் குடியிருப்பு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதல், 10 பேர் பலி. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி தொடக்க விழாவில் இந்திய வீரர் சுமித் அந்தில், பாக்கியஸ்ரீ ஜாதவ் தேசிய கொடி ஏந்தி செல்வார்கள் என அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் அனுபவங்கள் மற்றும் திறமைகளை பிற நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலகளாவிய தெற்கின் குரல் அமைப்பின் மூன்றாவது மாநாட்டில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர், இந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள் ஒருவர் மற்றவருக்கு வலிமையாக இருக்கும் வகையில் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றார். தற்போதைய உலக சூழல் நிச்சயமற்றதாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் உள்ளதென்று குறிப்பிட்ட அவர், கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து உலகம் இன்னும் முழுமையாக மீண்டு வரவில்லை எனவும் தெரிவித்தார். பருவநிலை மாற்றம், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு, எரிசக்தி பாதுகாப்பு போன்ற சவால்களை எதிர்கொண்டு வரும் வேளையில் தீவிரவாதம், பயங்கரவாதம், பிரிவினைவாதம் போன்றவையும் சமுதாயத்திற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக அவர் கூறினார். தொழில்நுட்ப பிளவு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த புதிய பொருளாதார மற்றும் சமூக சவால்களும் உருவாகி வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இவற்றை எதிர்கொள்ள தெற்கின் குரல் அமைப்பில் உறுப்பினராக உள்ள அனைத்து நாடுகளுக்கும் இந்தியா தனது அனுபவங்கள் மற்றும் திறமைகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் பிரதமர் உத்தரவாதம் அளித்தார்.
आपके विचारों से ये बात साफ है कि ग्लोबल साउथ एकजुट है। आपके सुझावों में हमारी व्यापक भागीदारी का प्रतिबिंब है। आज की हमारी चर्चा से आपसी सामंजस्य के साथ आगे बढ़ने का रास्ता तैयार हुआ है। मुझे विश्वास है कि इससे हमारे साझा लक्ष्यों को प्राप्त करने के लिए गति मिलेगी। फ्रेंड्स, आप सभी की बात सुनने के बाद आज मैं आपके सामने भारत की ओर से एक व्यापक ग्लोबल डेवलपमेंट कॉम्पैक्ट का प्रस्ताव रखना चाहता हूं। इस कॉम्पैक्ट की नींव भारत की विकास यात्रा और विकास साझेदारी के अनुभवों पर आधारित होगी। यह कॉम्पैक्ट ग्लोबल साउथ के देशों द्वारा स्वयं निर्धारित की गई विकास प्राथमिकताओं से प्रेरित होगा। यह ह्यूमन सेंट्रिक होगा और विकास के लिए मल्टी डायमेंशनल होगा और मल्टी सेक्टोरल अप्रोच को आगे बढ़ाएगा।
यह डेवलपमेंट फाइनेंस के नाम पर जरूरतमंद देशों को कर्ज तले नहीं दबाएगा। यह पार्टनर देशों के संतुलित और सतत विकास में सहयोग देगा। फ्रेंड्स, इस डेवलपमेंट कॉम्पैक्ट के तरह हम trade for development, capacity building for sustainable growth, technology sharing, project specific concessional finance और ग्रांट्स, इस पर फोकस करेंगे।
வர்த்தகம் உள்ளடக்கிய வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்கில் முன்னேற்றம் காணுதல், மகளிர் சார்ந்த வளர்ச்சி போன்றவற்றில் இந்தியா அளித்துள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவின் UPI பண பரிவர்த்தனை மூலம் தெற்கின் குரல் அமைப்பின் உறுப்பு நாடுகளை இணைக்க இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளையும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார். பிரதமர் narendramodiயின் ஆளுமை சர்வதேச சவால்களை சந்திக்க உதவியதுடன் அலுவல் நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய மாற்றத்தை உருவாக்கியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். பாஜக தேசிய செயலாளர் தருண் சுக் எழுதியுள்ள பிரதமர் narendramodiயின் ஆளுமை குறித்த புத்தக வெளியீட்டு விழா புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் அமித்ஷா, சர்வதேச சவால்களை எதிர்கொள்வதில் மோடி போன்ற தலைவர்களின் தலைமை பெரும் பங்காற்றி இருப்பதாக கூறினார். ஒவ்வொரு குடிமக்களையும் ஜனநாயகத்தின் பயன்கள் சென்றடைவதை உறுதி செய்வதன் அவசியம் குறித்து இந்த புத்தகத்தில் எடுத்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டார். இறக்குமதிகளை இயன்ற அளவுக்கு தவிர்த்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க முன்னுரிமை அளிக்குமாறு வர்த்தக தொழில்துறையினரை குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே உள்ள வெங்கடாசலம் பகுதியில் சொர்ண பாரத் அறக்கட்டளையின் ஆண்டு விழாவில் உரையாற்றிய அவர், பொருளாதார தேசியவாதம் என்பது சுதேசியின் முகமாக அறியப்படுவதுடன் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதையும் உணர்த்துவதாக கூறினார். தேவையற்ற இறக்குமதிகளால் பொருளாதாரத்தில் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்களை சுட்டிக்காட்டிய அவர், குறிப்பாக இறக்குமதியால் அந்நிய செலாவணி கையிருப்பு குறைவதுடன் இந்திய தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பும் பறிபோவதாக குறிப்பிட்டார். தரை விரிப்புகள், ஆயத்த ஆடைகள் மற்றும் பொம்மைகள் போன்றவை பெருமளவில் இறக்குமதி செய்யப்படுவதால் உள்நாட்டு தொழில் முனைவோரின் வளர்ச்சியும் பாதிக்கப்படுவதாக ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த ஜெக்தீப் தங்கரை முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வரவேற்று சொர்ண பாரத் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்தார். முன்னதாக வெங்கடாசலம் பகுதியில் உள்ள பள்ளி நிர்வாகத்தால் நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு மையத்தை பார்வையிட்ட ஜெக்தீப் தங்கர், தற்போதைய சூழலில் நமது இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார்.
இந்தியாவில் இதுவரை யாருக்கும் குரங்கம்மை நோய் பாதிப்பு இல்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். குரங்கம்மை பாதிப்பை சர்வதேச அளவிலான பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளதை அடுத்து இந்தியாவில் இது தொடர்பான ஆயத்த நிலை குறித்த ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் இன்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், உலக சுகாதார அமைப்பு, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம், பூச்சிகளால் பரவும் நோய் கட்டுப்பாட்டிற்கான தேசிய மையம், சுகாதார சேவைகள் தலைமை இயக்குனர் மற்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். அப்போது இந்தியாவில் இதுவரை குரங்கம்மை பாதிப்பு இல்லை என்ற போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாட்டில் உள்ள அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் சர்வதேச எல்லைப் பகுதிகளில் உள்ள சுகாதார நிலையங்கள் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவதுடன் பரிசோதனை கூடங்களையும் ஆயத்த நிலையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டது. குரங்கம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பழகுவோர் நோயாளிகள் அணிந்த உடை, போர்வை போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலமும் உடலுறவு வாயிலாகவும் இந்நோய் பரவக்கூடியது என்பதால் தனி மனித கட்டுப்பாடு அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு குழு மையத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாளை திறந்து வைக்க உள்ளார். அத்துடன் சென்னையில் மண்டல கடல் மாசு நிவாரண மையம், புதுச்சேரியில் கடலோர காவல்படை விமான வளாகம் ஆகிய 2 கூடுதல் வசதிகளையும் அவர் திறந்து வைக்கிறார். இந்நிலையில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தமது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் பாதுகாப்புத்துறை சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கையில் வெற்றியடைய புதுமை கண்டுபிடிப்பு முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், நாட்டின் 100வது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வேளையில் ஆட்சி அதிகாரம் தற்போதைய மாணவர்களான இளைஞர்கள் கையில் இருக்கும் என்றார். எனவே அந்த காலகட்டத்தில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதை உறுதி செய்ய வேண்டியது மாணவர்களின் கடமை என்றும் அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் அறிவாற்றலை பெறுவதோடு மட்டுமின்றி அதனை பிறருக்கும் சொல்லிக் கொடுப்பதன் மூலமே இந்தியா விஸ்வகுருவாக மாற முடியும் என்று தெரிவித்தார். இந்திய பொருளாதாரம் பெருமளவுக்கு விரைவடைய வாய்ப்புள்ளதால் திறன் பயிற்சி பெற்றவர்களின் தேவையும் அதிகமாக உள்ளதாக கிஷன் ரெட்டி கூறினார். இந்தியர்கள் பல்வேறு சர்வதேச நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், உலகம் இந்தியாவை உற்று நோக்கி வருவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள MS Swaminathan வளாகம் திறந்து வைக்கப்பட்டது. பல்கலைக்கழக வேந்தர் ஜி விஸ்வநாதன் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
You may consider yourselves as a graduates today, but do remember that you are India's future guardians. It is you who will guide our journey for a developed India by 2047. When India celebrates 100 years of independence, that success will have the imprints your own hard work.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் நாட்டில் குற்றவியல் நீதி விசாரணை முறையை உலகிலேயே நவீனமானதாக மாற்றும் என மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் மத்திய அரசு வழக்கறிஞர்களின் மாநில அளவிலான மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், நல்லாட்சியை உறுதி செய்ய விரைவான மற்றும் நீதி நிர்வாக முறை அவசியம் என்றார். விரைவாக நீதி பெறுவது அனைத்து குடிமக்களின் அடிப்படை உரிமை என்றும், பாரதிய நியாய சன்ஹிதா எனப்படும் புதிய குற்றவியல் சட்டம் முறையான ஆலோசனை நடத்தாமல் கொண்டுவரப்பட்டிருப்பதாக கூறப்படும் தகவலையும் அவர் மறுத்தார். 2019 ஆண்டு முதல் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பல்வேறு மாவட்டங்களில் விவாதிக்கப்பட்ட பிறகே புதிய சட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பாஜக தேசிய நிர்வாகிகள் கூட்டம் கட்சித் தலைவர் JP Nadda தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. பாஜக தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மூத்த நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள், மாநில பாஜக தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு முதன்முறையாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை, அமைப்பு தேர்தல்கள் மற்றும் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஆயத்த நிலை குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என மத்திய சுகாதார அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் இன்று நாடு தழுவிய ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் உள்ளுறை மருத்துவர் சங்க கூட்டமைப்பு, இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் தில்லியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளின் உள்ளுறை மருத்துவ சங்கத்தின் பிரதிநிதிகள் புதுதில்லியில் இன்று மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகளை சந்தித்து பேசினர். அப்போது பணியிடங்களில் மருத்துவர்கள் உள்ளிட்ட சுகாதார சேவை பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக இதுவரை 26 மாநிலங்களில் சட்டம் இயற்றப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அதிகாரிகள் மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பரிந்துரைக்க குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். மாநில அரசுகள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் தங்களது கருத்துக்களை இந்த குழுவிடம் தெரிவிக்குமாறும் மத்திய சுகாதார அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் டெங்கு மற்றும் மலேரியா பாதிப்பு அதிகரித்து வருவதால் பொதுமக்களின் நலன் கருதி மருத்துவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் எனவும் அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
கொங்கு மண்டலத்தின் கனவு திட்டம் என அழைக்கப்படும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நீர்வளத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நீர்வளத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் க. மணிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோட்டிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர்கள் சு. முத்துசாமி, மு. பெ. சாமிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 67 ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டம் ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மக்களின் நீண்டகால கோரிக்கையாகும். இத்திட்டத்தினை செயல்படுத்துவதன் மூலம் பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கட்டின் கீழ்ப்புறத்திலிருந்து ஆண்டொன்றிற்கு 1.5 TMC உபரி நீர் தேக்கி வைக்கப்படும். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 24,468 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். 1916 கோடியே 41 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த திட்டத்தின் மூலம் நிலத்தடி நீர் செறிவூட்டப்படுவதுடன் வெள்ளப்பெருக்கின் போது வீணாகும் நீரும் சேமிக்கப்படும். மேலும் 3 மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்ய அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் திட்டம் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலம் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் இன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த குன்னத்தூர் ஏரியை வந்தடைந்தது. இந்த தண்ணீரை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உள்ளிட்டோர் மலர் தூவி வரவேற்றனர். நீரேற்ற முறையில் இந்த ஏரியில் நிரப்பப்படும் தண்ணீர் பாசனத்திற்காக பயன்படுத்தப்படுவதுடன் நிலத்தடி நீர் செறிவூட்டலுக்கும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வல்லம் வடகால் சிப்காட் தொழிற்பூங்கா வளாகத்தில் 706 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களுக்கான தங்கும் விடுதியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைத்தார். பாக்ஸ்கான் நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்காக கட்டப்பட்டுள்ள இந்த விடுதி 18,720 படுக்கை வசதிகள் கொண்டதாகும். அத்துடன் சூரிய ஒளி, மின்சாரம், விளையாட்டு திடல், மழைநீர் சேகரிப்பு மற்றும் கழிவுநீர் வடிகால் உள்ளிட்ட வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், நாட்டிலேயே பெண் தொழிலாளர்கள் அதிகம் பணிபுரியும் மாநிலமாக தமிழகம் உள்ளது என்றார். நாட்டில் உள்ள மொத்த பெண் தொழிலாளர்களில் 42% பேர் தமிழகத்தில் பணிபுரிவதாகவும் அவர் கூறினார். பெண் தொழிலாளர்களுக்காக சிப்காட் தொழிற்பூங்காக்களில் தங்கும் விடுதி, குழந்தைகள் காப்பகம் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், பெண்களின் முன்னேற்றத்திற்காக மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் கூறினார். மேலும் தொழில்துறைக்கு சாதகமான அம்சங்கள் ஒருங்கே அமைய பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதால் மாநிலத்தில் உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பு அதிகம் உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவர் யாங் லியூ, தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். காவிரி குண்டாறு இணைப்பு திட்ட பணிகளை விரைவுபடுத்திட வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கடந்த அதிமுக ஆட்சி முடிவில் சுமார் 90% பணிகள் முடிவிற்றிருந்தது என்றும், எஞ்சிய 10% பணிகள் 6 மாதங்களில் முடிவடையும் நிலையில் இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதனை முடிக்காமல் திமுக அரசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்தியது என பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதேபோல் ஏற்கனவே சேலம் மாவட்டம் தலைவாசலில் தங்கள் ஆட்சியில் அடிக்கல் நாட்டி துவக்கப்பட்ட ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா பணிகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பே முடிவடைந்த நிலையில் உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு அதை திறந்துவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளின் நிர்வாகத்தை மாற்ற முயற்சிக்கும் திமுக அரசுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். 2027ஆம் ஆண்டுக்குள் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும் என சர்வதேச நாணய நிதியத்தின் துணை மேலாண்மை இயக்குநர் கீதா கோபிநாத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர், கடந்த நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி எதிர்பார்த்த அளவை காட்டிலும் உயர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். அடுத்த 6 ஆண்டுகளில் லட்சக்கணக்கான புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், சாதகமான பருவமழையால் அறுவடை அதிகரிக்கும் என்றும் கூறினார். இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் பயன்படுத்தும் நுகர்பொருட்களின் விற்பனை இந்தியாவில் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் லெபனானை சேர்ந்த 10 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு வருடத்திற்கு மேலாக போர் நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேல் லெபனான் இடையே பதற்றம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் தெற்கு லெபனானின் நபாட்டியே மாவட்டத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 10 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலால் ஏற்பட்ட இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளவர்களை புல்டோசர்கள் மற்றும் கிரேன் மூலம் மீட்கும் பணியில் ராணுவமும் இஸ்லாமிக் சுகாதார ஆணையமும் ஈடுபட்டுள்ளன. படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேல் மீது லெபனான் ஆயுத குழுவினர் ராக்கெட் வெடிகுண்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் பாராலிம்பிக் தொடக்க விழாவில் இந்தியா சார்பில் சுமித் அந்தில் மற்றும் பாகிஸ்டி ஜாதவ் தேசிய கொடியை ஏந்தி செல்ல உள்ளனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வரும் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த பாராலிம்பிக்கில் இதுவரை இல்லாத அளவாக 84 பேர் இந்தியா சார்பில் கலந்து கொள்ள உள்ளனர். தேசிய கொடியை ஏந்தி செல்லும் சுமித் அந்தில் சென்ற முறை டோக்கியோவில் நடைபெற்ற பாராலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இதேபோல் பாகிஸ்டி ஜாதவ் கடந்த மே மாதம் நடைபெற்ற உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்றவராவார்.
இனி தொடர்வது Expressnews. இந்திய ராணுவத்தின் மோப்பநாய் தற்காலிக வாகன சோதனைகளில் தற்போது பணியில் அமர்த்த பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் தேடல் மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகள் மற்றும் வெடிகுண்டு கண்டறிதல் போன்றவற்றில் இவற்றுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்திய ராணுவத்தின் மோப்பநாய் ஜக்கிற்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. இதேபோல் இலங்கை ராணுவமும் 2 மோப்பநாய்களுக்கு பயிற்சி வழங்கி வருகிறது. இந்தியா இலங்கை கூட்டு ராணுவ பயிற்சியில் சாலையில் தப்பி ஓட முயன்றவரை மோப்பநாய் ஜக் தடுத்து நிறுத்தியது. தபால் நிலையங்கள் மூலம் ராக்கிகளை தங்களது சகோதரர்களுக்கு அனுப்ப சகோதரிகள் விரும்புகிறார்கள். இதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தபால் துறை செய்துள்ளது. அகமதாபாத் பிராந்தியத்தின் பல்வேறு தபால் நிலையங்களில் இதுவரை 3 லட்சத்துக்கும் அதிகமான ராக்கிகள் முன்பதிவு செய்யப்பட்டு உள்நாட்டிற்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக அகமதாபாத்தின் வடக்கு குஜராத் பிராந்திய post master general Krishnakumar Yadav தெரிவித்தார். ரக்ஷாபந்தனுக்கு ஒரு நாள் முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை ராக்கி வழங்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வரும் ஆகஸ்ட் 24 மற்றும் 25ஆம் தேதி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடர்பாக அனைத்து துறை அரசு அலுவலர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி முன்னிலையில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அரசு முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன் தெரிவிக்கையில், அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் சுற்றுலாத்துறையின் சார்பில் நடைபெற்று வரும் சாகச சுற்றுலா தல பணிகளை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் ஏலகிரி மலை புங்கனூர் ஏரியில் சுற்றுலாத்துறையின் சார்பில் 2024-25 நிதியாண்டிற்கான சுற்றுலா தல மேம்பாட்டு பணிக்காக ரூபாய் 1,20,00,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஏரியை நேரில் ஆய்வு மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் கலந்தாலோசித்து விரைவில் பணிகள் மேற்கொள்ள அமைச்சர் அறிவுறுத்தினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் DD Tamil தொலைக்காட்சியை. வணக்கம்.